கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கர்மா தான் காரணம். கர்மான்னா செயல். முதல் முதல்ல ஒருத்தர் சொன்னார்ல, ஒருத்தருக்கு பதில். யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு ஒரு குருக்கிட்ட போய் கேட்டிருப்பார். அவர் வந்து நீ இந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு காரணம் உன் கர்மா தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவ்வளோதான் பதில். ஆனால் அர்த்தம் பண்ணவங்க எப்படி பண்ணினாங்க அப்படின்னு கேட்டால், போன ஜென்ம கர்மா, சஞ்சித கர்மா, இன்னும் பேருங்கெல்லாம் வேறு மாதிரிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. நீங்கள் இன்னும் புக்குங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழப்பமாயிடுவீங்க. பிராப்த கர்மா, இந்த மாதிரி கர்மாவுக்கு நிறைய எல்லாம். கர்மா என்றால் செயல் அப்படின்னு அர்த்தம். கர்மாந்தத்துக்கு நோட்டீஸ் கொடுப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? கர்மாந்திரன்னு ஒரு பத்திரிகை ஒன்று கொடுப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? கர்மாந்திரன்னாக்கா அந்திரம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. செயல் கடைசி, இந்த மனிதனை குறித்து செய்யப்படுற கடைசி செயல். பிண்டெல்லாம் குத்து கதையை முடிச்சிட போகிறாங்கன்னு அர்த்தம். அங்கேயே முடிச்சிட்டாங்களாலுமே எங்கே கர்மா தொடரும்? அப்போ கொடுத்த பிண்டெல்லாம் சரியில்லையா? அது இல்லை. நான் இப்போ கஷ்டப்படுறேன். கஷ்டம்னா எப்போ? ஒருத்தர் வண்டி இழுக்கிறாரு, சிக் ரிக்ஷா மிதிக்கிறாரு, மீன் விற்கிறாரு, சைக்கிளை வச்சுன்னு பூ விற்கிறாரு. இவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறதா நினச்சிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஆடி காருக்கு வந்து புதுசு அப்டேட்டடாக ஒரு வருஷம் வாங்கி உட்காந்துன்னு கஷ்டப்படுறேன்றாரு. மனநிலையா இல்லை செய்தொழிலா? ஒரு பூ விற்கிற வியாபாரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரு, நல்லா ரொம்ப கொண்டாட்டமாக வைக்கிறாரு, மீன் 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 அப்படின்றாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. என்னம்மா ஒரு மாதிரி ஜாலியாக பேசுகிறாரு, அங்கே சுற்றி ஒரு பெண்கள் கூட்டம் உருவாகுறாங்க, அவ்வளோ ஜாலியாக இருக்கிறாரு. இப்போ கஷ்டப்படுறேன்னு நினைக்கிறீங்களா, கஷ்டப்படுறீங்களா? நினைக்கிறீங்க. நினப்பு வச்சா மேட்ரு முடிஞ்சிட போகுது. ஒருத்தன் அவ்வளோ பணம் வச்சிருந்து ஒரு செட்டியார் விட்டு விட்டு கோமனை கட்டுன்னு வெளியே சுற்றி இருந்துக்கிறான்னா அவனுக்கு என்ன திமிருப்பாரு? என்ன வெளிநாட்டுக்கெல்லாம் போய் கப்பல்லெல்லாம் போய் இப்போ சரக்கெல்லாம் எடுத்துன்னு வந்து வியாபாரம்லாம் பண்ணி ரோட்டில் போனாவே அப்படியே பிகருங்கெல்லாம் மேலே இருந்து பார்த்து இருந்துக்கிறாங்க. இவ்வளோ ஜாலியாக இருந்தவன் எல்லாத்தையும் அவுத்து போட்டு கோமனுக்கு அந்த தேடி சுற்றி இருந்துக்கிறான். இப்போ எப்படி அவர் கஷ்டப்படுறன்ற முதல்ல எண்ணத்தை தூக்கி விசிறடிங்க. நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள்னா கஷ்டப்பட்டுக்கினே செயல்படுறீங்க. ஆடிக்காரில் போனால் கூட கஷ்டப்படுறீங்க. ஒருத்தர் சைக்கிள் மிதிக்கிறாரு, அதுவும் அந்த சைக்கிள் வந்து ஒரு ஒரு பக்கம் பெடலில் காற்று பின் ஒஞ்சிட்டு இருக்குது, டொடுக்குன்னு ஊந்து ஊந்து இருந்துக்குது. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. அந்த பாட்டை அந்த அந்த பெடல் மதிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிட்டாரு. மலர்கள் மலர்ந்தது எனக்காக, அன்னை மடியை விரித்தா எனக்காக. எப்படி எப்படிங்க ஓடுற ட்ரெயினில் டிக்கெட்டே எடுக்காமல் இப்போ நான் அவ்வளோ அழகாக காற்றோட்டமாக இந்த பக்கம் காற்று வந்து அந்த பக்கம் போகுது, ஜாலியாக உட்காந்துன்னு ஒரு கோணி பையை போட்டு அவ்வளோ ஆயா உட்காந்துக்கிறாரு. டிடிஆர் அவரை பார்த்து ஓரமாக போகிறார். என் பதில் இதுதான், உன் மனம் அதை கஷ்டம்னு நினச்சா கஷ்டம். நான் இரு என்னுடைய இருப்பு கஷ்டமானதுன்னு நினச்சிச்சேன்னா கஷ்டம்தான். என்ன கொடுத்தாலும் கஷ்டம்தான். ராஜாவுக்கு கிரீடம் வச்சா கூட கஷ்டம்தான். பாரமாக இருக்குதுன்னலாம். மாலைலாம் போட்டு கொண்டாடுறாங்க நம்மளை. ஐயோ இந்த மாலை ஒயிட்டாக இருக்குதுன்னா கஷ்டம்தான். கம்மண்டி எதிர்வங்களுக்கு ஒரே கஷ்டம், என்னை பார்த்தோன்னே நீ ஏன் வாங்கி மாலையை மாட்டினே எழுதிங்கிறேன்றான். அவன் கஷ்டம் அவனுக்கு. கஷ்டப்படுறது எது? எதனால இஷ்டப்படலை நீங்கள் வாழ்க்கையில்? நான் ஒரு மனிதன் பிறந்திருக்கிறேன், வாழ வந்திருக்கிறேன், கொண்டாட்டமாக இருப்பது என் பிறப்புரிமை. இதை யாரும் எனக்கு சொல்ல குரு சிவயோகி சொன்னுங்கிறான். நான் ஏன் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு சிரிக்க மாட்டேன்றீங்க? நம்ம தாத்தா எவ்வளோ பர்சனலாக ஒரு ப்ராப்ளமே இல்லை. பர்சனல்னு ஒன்று இல்லவே இல்லாமல் எங்கே ப்ராப்ளம்? பர்சனல் ப்ராப்ளம்னா என்ன அர்த்தம்? ஜெட்டி இருக்குமா போட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குதா? அதான் பர்சனல் ப்ராப்ளம். இச்சிங் இச்சிங் இருக்குதா? இச்சிங் சென்சேஷன் இருந்தால் கூட அடிக்கடி நினப்பு அங்கே தானே போயின்னு இருக்குது. யாரோ ஒருத்தையை நடிச்சு விட்டு அங்கே நினப்பு போகிறதும் இச்சிங் போனால் நினப்பு போகிறதும் ஒன்றே தான். என்னன்னா நமக்கு புரியவே இல்லை. ரிபுகீதைன்னு ஒரு கீதை இருக்குது, நிறைய கீதையில் ரிபுகீதைன்னு ஒரு கீதை இருக்குது. அதில் நிதகன் ஒருத்தன் வந்து கதை சொல்லுவார். யானை ராஜா, யானை விசேஷமா ராஜா விசேஷமா? யானை மேலே போகிற ராஜா விசேஷமா? யானை தூக்கின்னு அந்த ராஜாவை தூக்கின்னு போகிற யானை விசேஷமா? யானை நினச்சி தானே என்ன ஆகுறாரு அவரு? ஒரு பயத்தோடவே போகணும். ஆனால் எப்படி போவான்? ஏதோ ஒரு சின்ன எறும்பு மேலே உட்காந்துக்குது அப்படின்ட்டு ஜாலியாக போதும் இது. அப்படி தானே ஊசி வத்தி குத்தி குத்தி அடுக்கி போயின்னுக்கிறாரு. கஷ்டம்னு மனம் நினச்சிச்சேன்னா கஷ்டம், இல்லைன்னு நினச்சிச்சேன்னா இல்லை. கஷ்டப்படாமல் வாழ்க்கையில் எப்படி முன்னேறது எனக்கு தெரியலையே. செங்கல் எடுத்து வைக்கிற கொத்தனாருக்கு க கஷ்டம் இல்லாமல் ஏற்று வைப்பார். நாம் எங்கேயோ பிறந்துருக்கிறோம், நமக்கு ஏன்னா சூழ்நிலை ஒன்று உருவாயிருக்குது, நம்ம அதில் வேலை செஞ்சுன்னுக்கிறோம். பர்சனல் ப்ராப்ளம்னு என்ன இருக்குது? பொண்டாட்டி விட்டால் சந்தோஷப்படுங்க, வேறு யாருன்னா லவ் பண்ணால் கூட ஹெல்ப் பண்ணுங்க. காதல் கடிதம் தீட்டவே, ஏம்மா நீ யாரை காதலிக்கிற, அவர் எப்படி இருப்பார், டீட்டெயிலாம் சொல்லு, ஒரு கவிதையை தரேன்னு சொல்லுங்க. மனப்பக்குவம் அடையலை எனக்கு. நானும் அதிகாரி மாதிரி என் மூலமாக தான் எல்லாம் நடக்கிற மாதிரி நான் தான் அவங்களுக்கு கட்டுப்படுத்துகிற மாதிரி நினச்சின்னுக்கிறேன். யார் என்ன செய்ய முடியும்? பொண்டாட்டி விட்டு புருஷன் செத்து போயிட்டான், புருஷனை விட்டு பொண்டாட்டி செத்து போயிட்டா தனித்தனியாக நடந்துன்னு தானே இருக்குது. இன்னும் பர்சனலாக ப்ராப்ளம் இருக்குது, நான் நினச்சிக்கிறேன் பர்சனலாக ப்ராப்ளம்ன்ட்டு. புரிஞ்சிச்சிங்களா? மனம் தான் தந்திரங்களை கையாளுது, பார்க்குது எல்லாரையும். அவர் அப்படிங்கிறாரு, இவர் இப்படிங்கிறாரு, நான் அப்படி இல்லை, நான் இப்படி நினச்சிக்குது, அவ்வளோதான் நினச்சிக்குது. இப்போ கூட என்னை பார்த்து மற்றவங்க நினச்சிக்கிறாங்க, நான் அதே ஆள் தான் உட்காந்துக்கிறேன். அந்த பிளாஸ்டிக் சேரில் கீழே உட்காந்து இன்னைக்கு கூட தியானம் பண்ணும்போது அதான் நினச்சிருந்தேன் நான். புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? நான் நான் தானே.
எல்லாம் வரும் போவோம். இரவு வரும் பகலும் வரும், நாள் ஒன்று தான். உறவு வரும் பிரிவு வரும், வாழ்க்கை ஒன்று தான். வாழ் நம்ம தாத்தாங்கெல்லாம் பாட்டெலாம் எழுதி சொல்லிட்டு தானே போய்க்கிறாங்க. நீங்கள் எங்கே பாட்டையும் கேட்க மாட்டேன்றீங்க, கடைசி கடைசியாக பெரிய பெரிய புராணங்களை சொன்ன உண்மையும் தெரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. நம்ம தர டிக்கெட்டுன்னே நினச்சி அதான் டென்ஷன் ஆயிடுறான் இப்போ எல்லாரும். போனால் பாட்டுக்கும் போனால் இந்த பக்கம் ரிபுக்குதுன்னு ஒன்று எடுத்துன்னு சொல்லிட்டானே இன்னைக்குன்ட்டு. கோவிந்தா புரியுதா பாருங்க உங்களுக்கு. இந்த கோவிந்தங்களுக்கு புரியாதுயா. இப்போ நான் கோவிந்தான்னு மனசுக்குள்ள என்ன நினச்சின்னு சொல்லலான்னா, போனோம் கோவிந்தா தூக்கிட்டாங்களா கோவிந்தா, இல்லைன்னா கோவிந்தானா விசேஷமாக இருந்தோன்னு நினச்சின்னு சொல்லலாம். பிரச்சனை எங்க? பல்லு கண்ணு மூக்கு வாய், சாப்பிட்டா உள்ளே போனால் வெளியே மாதிரி வெளியே வருது. இவ்வளோ பிரச்சனை நடந்துனுக்குது. வெளிக்குன்னே பேர் இது பேர் மலன் கூட சொல்ல மாட்டாங்க. இப்போ கஷ்டப்படலாமா சந்தோஷமா இருக்கலாமா சொல்லுங்கயா? ஆ இவ்வளோ வச்சுக்கின்னு எவ்வளோ திமிரு உங்களுக்கு. ஒரு நல்ல சட்டை போட்டு பட்டன் போட்டுனுக்குறீங்க, அவன் அவனுக்கு சட்டையே இல்லை, பேண்ட்டு சட்டை மேட்சாக வர போட்டுனுக்குறீங்க. சிவயோகியை யூடியூப்பில் பார்க்குற அளவுக்கு வசதியாக இருக்கிறீங்க. இன்னும் நிறைய பேருக்கு சி சிவயோகியே தெரில. அதுவும் பன்னெண்டு வயசுலேருந்து கஷ்டப்பட்டுக்கிறீங்களே, என்ன பண்ணுறது? நான் யார் பட சொன்னான்னு கேட்குறேன். இதெல்லாம் ஒரு பெரிய கதை ஒன்று கேட்டு மனசில் எப்பவுமே பதிய வச்சுங்க. ஒரு ராஜாவுக்கு பூதம் கச்சிருக்குது, என்ன கேட்டாலும் கொடுக்கும். அது என்ன கேட்டாலும் எல்லாம் அவர் பாட்டு கேட்குறாரு, குத்துனே இருக்குது. எதனா வேலை கொடுன்னு அவர் கேட்டுனே இருக்குது. ஒரே தொந்தரவு ஆயிடுச்சு அந்த ராஜாவுக்கு. இப்பேற்பட்ட ஒரு பூதத்தை வச்சுன்னு என்னடா பண்ணுறது, எதனா ஒரு வேலை கொடு கொடுன்னு கேட்டுனே இருக்குது. இப்போ ராஜாங்க ஆண்டர் உலகமெல்லாம் ஆயிடுச்சு, எல்லாம் ஃபுல்லாக வந்துச்சு, லோடு புள்ளி லோடடு. ம் பொண்டாட்டி ஒரு மூணாயிரம் கெட்டு பேர் எவனே தெரில, அடையாளம் தெரில, பேர் தெரில, ஊர் தெரில, ஒன்றுமே தெரில. பூதத்துக்குள்ள ஒன்று ஒன்று முப்பத்தி ஒன்று மூவாயிரத்தி ஒன்று மூவாயிரத்தி ரெண்டு போகுது. இப்போ வந்து பிரச்சனையே அவருக்கு அதான். என்ன பூதம் என்ன என்ன பண்ணுகுது, என்ன வேணும் சொல்லு, ம் காத்துன்னு சொல்லு. ராஜா பேஜாராயிட்டான், இந்த பூதத்தை எப்படா அடக்குறது? ஒரு சாமியார் சிவயோகி வர்றாரு, சார் இது மாதிரி ஒரு பூதம் ஒன்று இருக்குது, என்ன சதாசிவகல்மானா ஒன்று கேட்குது, கேட்கறதெல்லாம் கொடுத்துன்னு இருக்குது. இப்போ கே அது கேட்கறதுக்கு நான் எதனா கேட்கணுமேனு கேட்கறதாகுது. இதுக்கு எதனா வழியை சொல்லு. ஒன்றும் இல்லை, அது பணம் மரங்குது பாரு, அது மேலே ஏறி இறங்குறதுன்னு சொல்லாராம். இவ்வளோதான் கதை. வாழ்க்கை கொண்டாட்டையா நினச்சிட்டா துக்கமாயிடும். என்ன பார் நான் கையை தட்ட உண்டாச்சி உலகம். எப்படி கோவிந்தா சொல்ல முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? கோவிந்தா கோவிந்தா வேற மாதிரி சொன்னா தான் தப்பாயிடும். ம் இது பிரிட்டி வேர்டு கிடையாது, இது அன்பார்லிமெண்ட் வேர்டு கிடையாது. கோவிந்தா இப்போ அன்பார்லிமெண்ட் வேட நான் மாற்றி எடுத்து வந்துக்கிறேன் கோவிந்தா. ஆ இப்போ கோவிந்தானா எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. எப்படி யார் கஷ்டப்பட சொன்னா? ஒய்யே இதில் வர ஏன் சாமியார்கிட்ட போய் கேட்டேன்? அவனுங்களே அவனுக்கு தெரியுமா? அவனுங்களுக்கு எங்க எங்கே இருக்குது அந்த குருமான்னு கேட்டியா? கர்மான்னா என்ன? நல்லா எனக்கு புரியுற மாதிரி சொல்லுன்னு சொன்னேன். செயல் சுற்றில ஆணி வச்ச மாதிரி சொல்லிட்டு போய்க்கிறேன். ஒரு ஆணியை குத்த அடி சொல்லிக்கிறாங்க சுற்றில, உன் பலத்துக்கு ஏற்ற மாதிரி அடிக்கிற, அவள் தான் உன் வேலை. இதில் கர்மா குர்மான்னா அவள் தான் அந்த ஆணி. அதில் ச பேக் மாட்டினா கூட பொதுக்குன்னு ஊந்துற மாதிரியும் அடிச்சு வச்சிருக்கலாம். அடிச்சு ஆணியை ஸ்ட்ராங் ஆச்சுன்னா என்ன பண்ணலாம்? நீயே மேலே ஏறலாம். மலை ஏறுறானே ஒரு ஆணி வச்சுட்டு ஏறுறான், அப்படிதானே? படிக்கிற ஆணியை ஸ்ட்ராங்காக அடிக்காது யார் வேலை? வச்ச காலை சரியாக வைக்காது யாருக்கு வேலை? வாடகை வீடு இருக்குதே, காவால இல்லையே, நானு குகையில இல்லையே. காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை தன்னை மறுப்பதில்லையே, ஒரே வானிலே ஒரே நின்னா அந்த இடம் உனக்கு தான் சொந்தம். இப்போ சேர் யாருது சொல்லியா? அப்புறமா நான் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிறேன். ம் எப்பவுமே நான் சந்தோஷப்பட மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன்னா நான் என்ன செய்ய முடியும்? ஆ வையாபுரி தான் வெளிச்சம். கோவிந்தா கோவிந்தா. புரியுதுங்களா? இப்போ என்ன பதில் எனக்கு? கர்மா கூர்மா என்ன எப்போ செஞ்சேன் என்ன? இப்போ நல்லா தானே இருக்கிறேன். இப்போ ஒழுங்காக காலத்து வைங்க, சந்தோஷமாக வாடுறதுக்கு வழியை தேடுங்க. ம் இன்னொரு வாட்டி எப்படின்னா கர்மா கர்மா நீங்கள் வச்சுங்க. கோவிந்தா கோவிந்தா. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.